DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று அற்பர்களுடன் நாங்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது என்பதை ஒரு சிறு கதை மூலமாக உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கின்றேன். ஒரு காட்டிலே மிருகங்கள் பறவைகள் எல்லாம் சந்தோஷமாக சுதந்திரமாக வாழ்ந்து வந்தன. அங்கே ஒரு கழுதை ஒன்று இருந்தது. அந்த கழுதை மற்றவர்கள் சொல்வதை கேட்காது, தான் சொல்வதைத்தான் மற்றவர்கள் கேட்க வேண்டும் என்று சொல்லி நியாயப்படுத்தி கொண்டிருப்பது. மனிதர்களிலும் அப்படி சில பேர் தான் சொல்வதைத்தான் மற்றவர்கள் கேட்க வேண்டும் என்பது போல இந்த கழுதையும் அவ்வாறு தான் இருந்தது. ஆகவே அது ஒரு புலியிடம் செல்கின்றது. புலியிடம் போய் கேட்கின்றது. அங்கே காணப்படுகின்ற அந்த புல்லை காட்டி இது என்ன நிறம் என்று கேட்கின்றது. ஆகவே அந்த புலி சொல்கின்றது, இது என்ன பெரிய விஷயம், அது பச்சை நிறம் தானே என்று சொல்லுது. இல்லை இல்லை, அது நீல நிறம் என்று சொல்லி ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் முத்துகின்றது. ஏனென்றால் தான் சொல்வதை அந்த புலி கேட்க வேண்டும் என்று அந்த கழுதை நினைக்கின்றது. ஆகவே அங்கே நீதிபதியிடம் செல்கின்றார்கள். அந்த காட்டின் நீதிபதியாக இருப்பவர் அந்த காட்டினுடைய அரசனாக கருதப்படுகின்ற சிங்கம். ஆகவே இருவரும் சிங்கத்தின் முன் சொல்கின்றார்கள். இந்த போன உடனே கத்தி குளறி சத்தம் போட்டு அந்த மற்றவர்களை அடக்குவது போல் ஆர்ப்பரித்து கொண்டு இந்த கழுதை சொல்கின்றது, நீதிபதி அவர்களே, இந்த இவன் என்னுடன் வாதாடுகின்றான் என்னென்றால் இந்த புல்லு பச்சை நிறம் என்று, நீலை புல்லை பார்த்து பச்சை நிறம் என்கின்றார். நீங்களே இதற்கான முடிவை சொல்கின்றீர்கள், புல்லு நீளம்தானே என்று சொல்கின்றது. உடனே அந்த நீதிபதி சொல்கின்றார், ஓம் என்று. அவை அங்கே அந்த புலிக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்கின்றது. ஏனென்றால் பச்சை புல்லை பார்த்து நீலம் என்று சொல்லி நீதிபதியும் சொல்கின்றார் என்றுட்டு பேசாமல் இருக்கும் போது அந்த கழுதை மீண்டும் சொல்கின்றது, நீல புல்லை பார்த்து பச்சை என்று சொன்ன இந்த புலிக்கு நீங்கள் தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொல்கின்றது. ஆகவே அவர் சொல்கின்றார், 6 மாதம் யாருடனும் கதைக்காமல் மௌனமாக இருப்பதுதான் அவருக்கு கொடுக்கிற தண்டனை என்று. அரசனுடைய கட்டளையை அங்கே ஏற்றுக்கொள்கின்றது அந்த புலி. ஆனாலும் அது மௌனமாக இருந்துவிட்டு கேட்கின்றது கடைசியாக, இந்த நீதிபதி அவர்களே, உங்களுடன் நான் ஒரு முறை கதைக்கலாமா என்று சொல்லி கேட்கின்றது. சரி என்று சொல்லி சொல்கின்றது. இந்த புல்லு என்ன நிறம் என்று சொல்லி கேட்கின்றது நீதிபதியை புலி. ஆகவே இதில் என்ன சந்தேகம், பச்சை தானே என்று சொல்கின்றது. நான் பச்சை என்று கூறியதற்கு நீங்கள் எனக்கு ஏன் அவ்வாறெனில் எனக்கு ஏன் தண்டனை வழங்கினீர்கள் என்று சொன்னார். உடனே அந்த நீதிபதியாக இருந்த அந்த சிங்கம் சொல்கின்றது, உனக்கு அது பச்சை என்று வடிவா தெரியும், ஒன்றும் தெரியாத ஒரு அற்பன் இப்படித்தான் என்று சொல்லி மற்றவர்களுடைய சொல்லுக்கு கேட்காமல் வாதாடி கொண்டிருக்கின்ற ஒரு அற்பனிடம் இந்த பெரிய அறிவாளியான நீ ஒரு பச்சையோ நீலமோ என்று சொல்லி இந்த புல்லுக்காக வேண்டி வாதாடுறியே, வடிவா எல்லாருக்கும் தெரியும் பச்சை தான் புல்லு. விதண்டாவாதத்துல திரிகின்ற அந்த அற்ப பிராணியான அந்த கழுதையுடன் நீ வாதிட்டதுக்காகத்தான் நான் உனக்கு அந்த தண்டனையை தந்தேன். நீ புலி, உனக்கு அந்த நிறம், அதன் நிறம் எல்லாம் வடிவா தெரியும், அது விதண்டாவாதம் செய்தென்று தெரிந்து கொண்டு அந்த விதண்டாவாதத்தில் அந்த அற்பர்களுடன் விதண்டாவாதம் செய்ததால் உனக்கு இந்த தண்டனையை தந்தேன் என்று சொல்கின்றது. ஆம் நேயர்களே, எங்களிலும் பலர் அவ்வாறானவர்கள் இருக்கின்றார்கள். தாங்கள் செய்கின்ற தவறுகளை மெப்பிப்பதற்காகவும் சில தவறை தவறென்று தெரிந்து கொண்டும் செய்கின்றவர்கள் எங்கள் மத்தியிலே நிறைய பேர் இருக்கிறார். அவ்வாறான அற்பர்களினுடைய செயல்களை நாங்கள், அவர்கள் எங்களை மனவருத்தத்துக்கு படுத்துகின்றார்கள், எங்களை வேதனைக்கு உட்படுத்துகிறார்கள் தெரிந்து கொண்டும் நாங்கள் அவர்களிடம் வாதிடாமல் அவர்களை நாங்கள் அந்த எங்களை பொறுத்த மட்டில் நாங்கள் சரியான நேர்மையான நடக்கின்றோம் என்றால் அவருடைய கதைகளை நாங்கள் கேட்டு எங்களுடைய மனத்தை புண்படுத்தி நாங்கள் மன அழுத்தத்துக்கு ஆளாமல் நாங்கள் எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று கூறி இந்த இனிமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.